புதிய வீடியோ கொடுமை கொடுமை, இந்த நடிகைக்கு சப்போர்ட் பண்ணி பேசணுமே, கழுவி ஊத்தும் நெட்டிசன்ஸ். சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகையின் இரண்டாவது அந்தரங்க வீடியோ கால் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஒரு வார காலமாக மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த காணொளி விவகாரம் இணைய வட்டாரத்தையே கிடுகிடுக்க வைத்து வருகிறது. சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை மட்டுமில்லாமல் இன்னும் சில சீரியல் நடிகைகளின் தொலைபேசி வீடியோ உரையாடல்களும் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை கிளப்பியது. இந்நிலையில் தற்போது இரண்டாவது வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இந்த பொண்ணுக்கா பரிதாபப்பட்டு பேசிக் கொண்டிருந்தோம் என்று முகம் சுளிக்கிறார்கள். காரணம், முதல் வீடியோ காட்சி வெளியான போது இவருக்கு பட வாய்ப்பு கொடுப்பதாக கூறி இவரை தவறாக வழி நடத்தி இருக்கிறார்கள், இந்த பொண்ணு ஏமாற்றப்பட்டு இருக்கிறார் என்று இவருக்கு ஆதரவாக சில கருத்துக்களை பதிவிட்டு வந்தனர். அப்படியானவர்கள் கூட இந்த புதிய வீடியோவை பார்த்து சம்பந்தப்பட்ட நடிகையை கடுமையாக விமர்சனம் செய்ய என்ன காரணம் என்றால், இந்த வீடியோவில் வரம்பு மீறி பல்வேறு விஷயங்களை செய்கிறார் அம்மணி. உச்சகட்டமாக வீடியோ கால்லேயே சிகரெட் பிடித்து அந்த புகையை விடக்கூடாத இடங்களில் எல்லாம் விட்டு அட்டகாசம் செய்து கொண்டிருக்கிறார் அம்மணி. இந்த வீடியோ காட்சியை பார்த்த ரசிகர்கள் இந்த பொண்ணா வெள்ளந்தி பொண்ணு, இந்த பொண்ணையா ஏமாத்திட்டாங்க என்றும் இவருக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தோமே என்றும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கு முந்தைய வீடியோவை எவ்வளவோ பரவாயில்ல போலிருக்கிறது என்று கூறி வருகிறார்கள்.